வணக்கம். அதிமுகவில் செங்கோட்டையனை பற்றியே பார்த்தீங்கன்னா பேச்சு இருந்துகிட்டே இருக்குது. அதிமுகவை செங்கோட்டையன் வந்து தலைமை ஏற்க போகிறாரு, இல்லை அதிமுகவை கொங்கு பெல்ட்டில் வந்து செங்கோட்டையன் உடைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எஸ்பி வேலுமணியை பற்றி தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ செங்கோட்டையனை வச்சு இந்த மாதிரி பேசுகிறாங்களே, என்ன ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் எவ்வளவு மறுப்பு சொன்னாலும் அதிமுகவினர் நம்ப மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் முடியட்டும், அதிமுகவில் நிறைய மாற்றங்கள் வரும். ஒரு சைடு செங்கோட்டையன், இன்னொரு சைடு எஸ்பி வேலுமணி, இந்த சைடு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய பாஜக, இப்படி தான் போகுது அதிமுக அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சரி, செங்கோட்டையனை வச்சு ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எஸ்பி வேலுமணி அவருடைய சகோதரரோட பையன் திருமணத்துக்கு என்ன செஞ்சார், மாவட்டந்தோறும் போய் எல்லா நிர்வாகிகளுக்கும் நேரடியாக பத்திரிகை வச்சார். நேரடியாக பத்திரிகை வச்சு கல்யாணத்துக்கு வந்துங்கப்பா அப்படின்னு சொன்னார். அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக ஆச்சு. அப்போ அந்த சமயத்தில் நிர்வாகிகளை தனியாக சந்திக்கிறாரு வேலுமணி. அப்போ வந்து என்ன பண்ணுறது, கட்சியை வந்து உடைக்க போகிறாரா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மூவ் பண்ண போகிறாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேச்சு வந்தது. ஆனால் வந்து அந்த திருமணம் முடிஞ்ச பிறகு ரொம்ப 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 சைலண்ட் ஆகி போச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ எஸ்பி வேலுமணி நிர்வாகிகளை சந்தித்து ஏன் பத்திரிக்கை கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் வந்தது. அதை எடப்பாடி பழனிசாமியே கேட்டார். ஏன்பா அதை போஸ்டரில் அனுப்பியிருக்கலாம், இல்லை நீ பாட்டுக்கு ஏதாவது ஒரு மாவட்ட செயலர்கிட்ட அனுப்பிச்சிட்டு அந்த மாவட்ட செயலர் வந்து நிர்வாகிகளை கூப்பிட்டு கொடு அப்படின்னு சொன்னால் கொடுத்துட போகிறாங்க, நீ எதுக்குப்பா நேரடியாக போன அப்படின்னு எஸ்பி வேலுமணியை எடப்பாடி பழனிசாமி நேரடியாக கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த விஷயம் போச்சு. அது இல்லாமல் திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட வந்து அவர் பேசின அந்த விஷயம் இருக்குல்ல, இப்போ அதிமுகவோட தலைமை மாறுச்சுன்னா நீங்கள் எப்படின்னு, ஒருவேளை என்கிட்ட வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வந்து திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட பத்திரிகை கொடுக்கும்போது எஸ்பி வேலுமணி சும்மா ஜோவியலாக ஒரு ஜாலிக்காக பேசிட்டு வந்தார். அதை உடனே வந்து டமார்னு போட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எஸ்பி வேலுமணி திண்டுக்கல் சீனிவாசன் வீட்டில் இருந்து இறங்கி காரில் ஏறி அவர் கிளம்புறதுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமிக்கு போன போட்டு இது மாதிரி சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டார். அது உடனே எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப யோசிச்சு, என்னையா அது வேலுமணி என்ன இப்படி பண்ணி விட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. திருமண மண்டபத்துலேயும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாத்தையுமே போட்டு உடச்சி விட்டார், எல்லா எம்எல்ஏக்கள்கிட்டையும் சொல்லி விட்டார். அது ஒரு கொஞ்ச நாள் அப்படியே அந்த பேச்சு இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ செங்கோட்டையன்னா அதே பிரச்சனையை செங்கோட்டையன் கொண்டு போகிறார். செங்கோட்டையனோட பேரனோட திருமணம் இப்போ சமீபத்தில் நடக்க போகுது. அதனால பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுவதும் எல்லா கட்சி நிர்வாகிகளுக்கும் அவர் நேரடியாக போய் அவர் வந்து பத்திரிகை வச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்படி அதிமுகவினருக்கு எல்லாத்துக்கும் பத்திரிகை வைக்கும்போது தான் அங்கே மிகப்பெரிய ஒரு மனஸ்தாபம், குமுறல் எல்லாமே வெடிச்சிருக்குது. புரட்சி தமிழர்னு இவருக்கு எப்படி ஒரு பட்டம் கொடுத்தாங்களோ அதே போல் வந்து தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்களில் புரட்சி குழு அப்படின்னு சொல்லி ஒன்றை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அதிமுகவுக்குள்ளேயே. அவங்க எல்லாமே என்னென்னா எடப்பாடி பழனிசாமி வேணாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதிமுகவில் இருக்கிற இந்த புரட்சி குழு இருக்குல்ல, அவங்க தான் செங்கோட்டையன்ட்ட பேசியிருக்கிறாங்க. தொடர்ந்து தோல்வியை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தலில் நான் கூட்டணியை பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து வேலையை மட்டும் பாருங்கன்னாரு. கடைசியில் கூட்டணியை அமைக்கலை, வேட்பாளர்களையும் யாருமே தெரிஞ்ச வேட்பாளரே இல்லை. இப்போ இந்த மாதிரி சமயத்தில், ரொம்ப சிக்கலான சமயத்தில் கட்சியில் இருக்க முக்கியமான நபர்களை தான் வேட்பாளர் ஆக்கியிருக்கணும். அதில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சொதப்பிட்டார். கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவங்களெல்லாம் வந்து வேட்பாளர் ஆக்கி விட்டார். அதிலே நிர்வாகிகளா அதிருப்தி. இந்த மாதிரி சூழ்நிலையில் திரும்பவும் நம்ம தோத்தோம் அப்படின்னம்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டம் நமக்கு தான். கட்சி வந்து அப்படியே டவுன் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். 2024ஓட தேர்தல் முக்கியத்துவம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. அவருக்கு வந்து 2024லேருந்து தான் நம்ம 2026 நோக்கி போக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இல்லை. 2026க்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்கே ஒழிய, 2024 தேர்தலில் ஜெயிச்சாதான் மக்களோட மனசில் நம்ம உட்கார முடியும். அது இல்லாமல் ஒரு வாக்கு சதவீதமாவது ரொம்ப அதிகமாக வச்சுருக்கணும், எங்கேயுமே சரியாக விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வேட்பாளர் தேர்வு எவ்வளோ முக்கியமான தேர்வு, அதை வந்து கோட்டை விட்டார். இந்த மாதிரி சமயத்தில் பாஜக விட்டு நம்ம வெளியே போயிருக்கக்கூடாது அப்படின்னு சிலர் வந்து செங்கோட்டையன்ட்ட சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள்லாம் கட்சியில் சீனியராக இருக்கிறீங்க, கட்சியில் வந்து ரொம்ப அனுபவம் உள்ள நபர் நீங்கள்லாம், உங்களுக்கு கீழே இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு நீங்கள் நிறைய காப்பாற்றி விட்ருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கட்சியை காப்பாற்ற மாட்டீங்களா? ஒன்று அவர் ஒத்து வராரான்னு பாருங்கள், இல்லைன்னா அவரை தூக்கி விட்டுட்டு நீங்களாவது வாங்க, வந்து எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி இவர் பத்திரிக்கை வைக்க போன இடம் ஃபுல்லாகவே தென் மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் புலம்பி தள்ளிட்டாங்க. இதுதான் பிரச்சனையே இப்போ. இது வந்து என்ன செஞ்சிருக்கு, எடப்பாடி பழனிசாமி காதுக்கு போயிடுச்சு. எடப்பாடி ஆதரவாளர்களும் தென் மாவட்டங்களில் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, இது மாதிரினே இங்கே செங்கோட்டையன் வந்து பத்திரிக்கை வைக்க வந்தார், வந்தபோது பார்த்தீங்கன்னா இது மாதிரி எல்லாருமே பேசிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. செங்கோட்டையன் ஒரு வேளை கட்சியை வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் எல்லாமே இருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனுக்கு ஒரு மறைமுகமான ஒரு மனஸ்தாபங்கள் உருவாகிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து இல்லைங்க, நான் நேர்மையான வழியில் தான் போகிறேன், தொண்டர்கள் விருப்பப்படி தான் நான் நடக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொண்டர்கள் விருப்பப்படினா புரட்சி குழு அப்படிங்கிற ஒரு விருப்பப்படியா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் பலர் பல விதமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனோட இந்த மூவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே செங்கோட்டையன் வேலுமணி ஒரு நட்பாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வேலுமணி இருக்கிறத விட செங்கோட்டையன்ட்ட ஓரளவுக்கு க்ளோஸாக இருக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அவங்க வந்து திரும்பவும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவங்களை எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு அதிமுக உருவாக்கலாம்ப்பா, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே முதல் வேலையாக அதை தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் தகவல் வந்து புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்கு. இது என்னப்பா அது திடீர்னு அவருக்கு புரட்சி தமிழர்னு பட்டத்தை கொடுத்துட்டு புரட்சி குழுன்னு ஒன்று ஆரம்பித்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டால் என்ன செய்ய, நம்பி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் சொல்கிறாங்க. ஏன்னா மதுரையில் தான் அவருக்கு புரட்சி தமிழர்னு பட்டத்தை இவர் கொடுத்தாரு. ஆர் உதயகுமார் இந்த மாதிரி குரூப்பெல்லாம் சேர்ந்து அவருக்கு கொடுத்தாங்க அந்த மாநாட்டில். அதே ஏரியாவில் தான் இப்போ புரட்சி குழுன்னு ஒன்று அதிமுகவுக்குள்ளே ஏற்பட்டிருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.